ஏம்மா நீயும் கண்மணியோட போயிருக்கலாம்ல?
நீங்க வேற, அவ பாட்டுக்கு போயிட போறா. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. கண்மணி கூட ரொம்ப கஷ்டப்பட்டா, ஏன் என் கூட வரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் போனா. இவ வீடே கெதின்னு இருக்கா.
ஏம்மா?
பரவாயில்ல தாத்தா, நீங்க போய் தனியா இருக்கீங்கல்ல, அதான் இங்கேயே இருக்கலான்னு. ஆமா ஆமா, எங்க ரெண்டு பேர்த்தையும் யாராவது தூக்கிட்டு போக போறாங்கல்ல, அதான் இவ இருந்து எல்லாரையும் சண்டை போட்டு நம்மளை காப்பாத்திடுவா. அதுக்காக தான் இவ இங்க இருக்கா. என்ன கண்மணி ஃபோன் பண்ணி ஜெயை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி சொன்னா இன்னும் காணோமே.
என்னம்மா எதை யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு?
அதெல்லாம் தாத்தா ஒன்றும் இல்லை. கண்மணி என்ன இவ மட்டும் வந்திருக்கா?
கண்மணியா? ஆமா. என்னம்மா நீ வந்திருக்க? அம்மாவும் அண்ணா ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க விட்டுட்டு போயிட்டு வந்தாலும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. என்ன நீ மட்டும் தனியா வந்தாங்க இருந்து? ஏம்மா என்னாச்சு?
கண்மணி கண்மணி என்னடாச்சு?
கண்மணி
ஒன்றும் இல்லை பாட்டி.
என்னம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அங்கிருந்து ஏன் தனியா வந்த? உன்னை நேஹாட்ட தான் அம்மா விட்டுட்டு போனேன்னு சொன்னா. என்னம்மா என்னாச்சு?
ஆமா, அங்கிருந்து யாரும் உன்னை தனியாக அனுப்ப மாட்டாங்களே, எப்படி நீ தனியாக வந்து அங்க இருந்தீங்க? ஐயோ பாட்டி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நான் தனியாக வந்தேன்னு யார் சொன்னா உங்ககிட்ட?
அப்புறம் என்ன அம்மாவும் அண்ணனும் வந்துட்டாங்களா திரும்ப? அவங்க கூட தான் வந்தியா? அப்ப எங்க அவங்கள?
தாத்தா தாத்தா ஒரு நிமிஷம் இருங்க. அவங்க தான் ஊருக்கு போயிருக்காங்களே, எப்படி வருவாங்க? இங்க பாரு, ஒரே படபடப்பா இருக்கு. நீ எப்படி தனியா வந்தேன்னு சொல்லு. ஏன் பாட்டி, அவன சின்ன பொண்ணா? ரெண்டு தெரு தள்ளி தானே வீடு இருக்கு. நடந்து வந்தா 5 நிமிஷத்துல வந்துட போறா, அதான் வந்திருப்பாளா இருக்கும்.
என்னம்மா அப்படி சொல்லிட்ட? இதுதான் அவன் பழக்கம் இல்லாத இடம் இல்ல. ஃபோன் பண்ணா தாத்தா வந்து உன்னை கூட்டு வந்திருக்க போறேன். இப்படி தனியா வந்திருக்க? இல்லைன்னா போ அண்ணா கிளம்பும்போது சொன்னா கொண்டு விட்டுட்டு போயிருப்பான்ல. என்ன பிள்ளை நீ, இப்படி தனியா வரலாமா?
தாத்தா பாட்டி, நான் தான் தனியா வரலன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்றீங்க? அப்புறம் யார் கூட வந்த? ம் அதுவா?
என்னடா கண்மணி, என்ன விஷயம் சொல்லு.
கண்மணி ம் ம் எங்க? தாத்தா பாட்டி உங்களை பார்க்கணுன்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. எங்களை பார்க்கவா? யாருடா? எங்க யாரையும் காணோம். எங்க யாரு? வருவாங்க பாட்டி, உள்ள வாங்க. ஜெய்குட்டி. கண்மணி யாரு?
கண்மணி.
ம் ஜெய்குட்டி.
தாத்தா பாட்டி.
கண்மணி.
கண்மணி. ஆமா தாத்தா.
தாத்தா.
என் செல்லமே,
என் தங்கம், இப்பதான் பாட்டி தாத்தா பார்க்கணும் உனக்கு தோணுச்சா?
பாட்டி.
என் செல்ல குட்டி.
இத்தனை நாள் தாத்தா பாட்டி பார்க்காம எப்படிடா இருந்தேன்? உனக்கு தாத்தா பாட்டி வேணாமா?
சாரி தாத்தா, சாரி பாட்டி.
இந்த ஒரு சொத்து சுகம் இந்த மண்ணில் இல்லை என்ன சொல்லிடுவேன். கண்ணு மணி என ஒன்ன நினைச்சி நான் கையில் எடுத்துதான் கொஞ்சிடுவேன். எதையும் உனக்காக சுலுவா செஞ்சிடுவேன். ஒத்த நோடி பிரிய சொன்னா இறந்தே போயிடுவேன். ஆகாச நிலவுதான் அழகா தெரியல, ஆணிமுத்து அதுவுமே அழகா.
பட்டு, அப்பா எங்க?
அப்பா வரல தாத்தா.
அப்பாவுக்கு எங்களை பார்க்கணும்னு தோணல. அப்படி கல் மனசாவே இருந்துட்டான்ல இத்தனை வருஷம். இந்த அம்மா அப்பாவும் இருக்கமா செத்துட்டோமான்னு கூட பார்க்கணும்னு அப்பாவுக்கு தோணல.
சாரி பாட்டி, அப்பா உங்களை நினைக்காம இருக்கவே மாட்டாங்க. டெய்லி உங்களை பற்றி தான் பேசுவாங்க. அப்பா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க பாட்டி.
மீனாட்சிக்கு ஏதாவது சொன்ன ம் அது சரி, அதான் நான் பார்த்தேன். நீங்கள் அழுகாமல் இருந்தால் தானே ஆச்சரியமே. சரி, நம்ம தான் சமாதானப்படுத்தணுமா? அதையும் படுத்தி வைப்போம். ஐய தாத்தா பாட்டி, என்ன நீ இப்படி அழுகுதான் அங்கேருந்து உங்களை கூட்டிகிட்டு வந்தேனா? என்ன இது? இங்கே பாருங்க பாட்டி. ஜெய், என்ன தாத்தா இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லை? உங்களை நம்பி இங்கே 3 பேர் இருக்கோம். எங்கெல்லாம் விட்டுட்டு உங்கள் பேரை வந்து ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டீங்கல்ல, அப்போ எங்ககிட்டலாம் சும்மா பொய்யா தான் பாசமாக இருக்கீங்க, அப்படி தானே தாத்தா? பாட்டி இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாட்டி.
ஹே வாலு, அப்படிலாம் இல்லை. எனக்கு நீங்க 4 பேருமே முக்கியம்தான்.
ஆ, இதுலெல்லாம் கதையா இருக்கே. நாங்கள் 3 பேர் மட்டும்தான், இப்போதானே உங்க வந்திருக்காங்க. சரி தங்கம், அல்லாதடி குட்டிமா, அல்லாதடி. பாட்டி அல்லாத அல்லாத நீங்கள் அழுதுட்டே இருக்கீங்க. ஹே, உனக்கு என்னடி என் பேர் என்ன கொஞ்சனா? எது உங்கள் பேருண்ணா? அப்படியா? எனக்கு தெரியாதே, புதுசாக இருக்காங்க.
என் செல்ல பேத்தி, நீ இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா? சின்ன பொண்ணா இருந்தாலும் எவ்வளோ யோசிச்சு எல்லா விஷயம் பண்ற. ம், ஒன்னா போய் தாத்தா வேணான்னு சொல்வேனா? நீ தான் ஃபர்ஸ்ட்.
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
சாப்பிட்டியா? வா சாப்பிடலாம்.
இல்லை தாத்தா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
உன் பேர் என்னம்மா? என்ன இவ்வளோ பெரிய பேருன்னா உங்களுக்கு இருக்காங்க? இவ்வளோ நாளாக பேர் தெரியாமையா இருந்தீங்க? கண்மணி.
பாட்டி, ஜெய், ஜெய் மோகன்.
என் தங்கம் மோகன் யாருன்னு தெரியுமா? ம்
தெரியும் பாட்டி, தாத்தா.
வா, இங்க வந்து உட்கார் வா. மீனாட்சி, தம்பி என்னன்னு கேளுமா.
ஜெய்குட்டி. ஐயோ தாத்தா, நீங்கள் வேற. மீனாட்சி அக்காவை ஒன்றும் தெரியாத பிள்ளைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ரெண்டு பேரும் ஏற்கனவே மீட் பண்ணியாச்சு. என்ன சொல்கிற? அப்படியே மீனாட்சி, தம்பி உனக்கு ஏற்கனவே தெரியுமா? பார்த்து பேசிட்டியா? ம், பேசிட்டேன் பாட்டி. நான் 2-3 தடவை தம்பி கூட பேசிட்டேன்.
அப்படியா? அப்பயே நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. ம்.
ம், அப்படி சொன்னால் இப்போ உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருந்திருக்குமா? எப்படி என்னோட சர்ப்ரைஸ் உங்களுக்கு? ம், தாத்தா பாட்டி ஹாப்பி?
<laughs> ஹாப்பிடா. இப்ப இந்த உலகத்திலேயே நான் தான் ரொம்ப சந்தோஷமானவனா இருப்பேன் தெரியுமா உனக்கு? எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு என்னோட செல்ல பேர் நான் பார்த்ததுல இருந்து.
கண்மணி ஹாப்பி நான் கேட்குறேன். எங்கள் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை போ. இந்த நாளுக்காக நாங்கள் எத்தனை நாள் வெயிட் பண்ணியிருப்போம் தெரியுமா? நாங்கள் தூங்கியே பல நாள் ஆச்சு. என்னோட பேரனையும் என் பையனையும் பார்க்காம இருக்கோமேனு.
ஜெய்.
தாத்தா.
உங்க அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ம், நல்லா இருக்காங்க தாத்தா.
ஐயோ தாத்தா, நான் அம்மாவையும் பார்த்தேன். அவங்க எவ்வளோ அழகா இருக்காங்க தெரியுமா? என்கிட்ட எவ்வளோ அழகா பேசினாங்கன்னு தெரியுமா? நான் அம்மாவை பார்த்தேன் தாத்தா. நேற்று போயிருந்தோம்ல அங்கே, அப்போ அம்மாவை பார்த்தேன் தாத்தா. மீனாட்சி, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா? இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்லவே இல்லை. இல்லை பாட்டி. அம்மாவா? ம், உன்னோட அம்மா அப்பாவும் இல்லாத கூட அவங்க உன்னை வந்து பார்க்கவே இல்லை. உனக்கு கோவம் இல்லையா உங்கள் அம்மா மேலேயும் உங்கள் அப்பா மேலேயும்? ம், உடனே உங்கள் அம்மா போய் பார்த்துருக்க. ஐயோ.
விமலா.
பாட்டி.
இல்லை கண்ணா, பாட்டிக்கும் வருத்தம் இருக்கும்ல. ஒரு வருஷமா 2 வருஷமா 27 வருஷம். ம், அப்பா இருக்கானா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. இங்கே பாரு, இவ்வளோ பெரிய பையனாயும் என்கிட்ட காமிக்காம தனியாக போய், அதுவும் எங்கேயோ கண்காணாத இடத்துல. அப்போது தாத்தா பாட்டியோட எண்ணமே வரல இல்லை யாருக்குமே. ம், இங்கே பாரு மீனாட்சி, உன்னோட அக்கா, உன்னோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. நான், உங்கள் தாத்தா, மீனாட்சி 3 பேரும் தான் இங்கே இருக்கோம். எதையுமே உங்களுக்கு தெரியாதா? ம், அப்படி என்ன பெரியப்பா இருந்தது கூட அப்பா அம்மாவும் வரலன்னு என்ன அர்த்தம் சொல்லு? அதனால தான் உங்கள் அத்தைக்கு ரொம்ப கோவம் உங்கள் அப்பா மேலே. உங்கள் அப்பன்னா உங்கள் அத்தைக்கு ரொம்ப பாசம். முதல் தப்பு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ரெண்டாவது தப்பு இதோ மீனாட்சியோட அப்பா இருந்ததுக்கு வராதது தான். அதனால தான் ரொம்ப கோவமாக இருக்கா. அதே கோவம் எனக்கும் இருக்கும்ல. ம், வீட்டில் பொம்பளையாக இருக்கவ தான் எடுத்து சொல்லணும். சொல்லி கூட்டிகிட்டு வரணுமா இல்லையா? அப்புறம் கோவம் வராதா பாட்டிக்கு? சொல்லு ஜெய்குட்டி.
விமலா, பிள்ளை இப்பதான் வந்திருக்கா, மட்டும் என்ன பேசிட்டு இருக்க?
பரவாயில்ல தாத்தா.
உங்கள் அம்மாவும் தானே இங்கே வந்திருக்கா? ம், எங்களை பார்க்கணும்னு தோணலையா உங்கள் அம்மாவுக்கு?
என்ன நீ?
ஜெய்குட்டி, பாட்டி மேலே தப்பு இருக்கா சொல்லு. உன்னை பாட்டி தாத்தா பார்க்கணுன்னே ஓடி வந்துட்டேல. உங்கள் அம்மா வந்திருக்காளா? உங்கள் அம்மா உங்ககிட்ட சொன்னாளா பாட்டி தாத்தா இங்கே தான் இருக்காங்க போய் பாருன்னு? சொல்லு.
என்ன பேசுற? அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும்? நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருக்காத.
ஆமாம், நீ வந்தது உங்கள் அம்மாவுக்கு தெரியுமா? இல்லை தெரியாமல் வந்தியா?
பாட்டி ஏன்?
பாட்டி, நீங்கள் கேட்குறது எல்லாமே ஓகே தான். ஆனால் மம்மி அடிக்கடி டேடி கிட்ட சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, ஊருக்கு போகலாம், தாத்தா பாட்டி பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் டேடி தான் ரொம்ப கஷ்டமாக இல்லை இங்கே வந்தால் நீங்களாம் தான் சொல்லிடுவீங்கன்னு சொல்லிட்டு மனசு என்னால் தாங்க முடியாது, அதனால் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு டேடி தான் சொல்லுவாங்க. மம்மி சொல்லுவாங்க பாட்டி, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை பாட்டி. இப்போ கூட மம்மி கிட்ட சொல்லிட்டு தான் பாட்டி வந்தேன்.
ஐயோ, இது என்ன புது கதையா இருக்கு? இவங்க அம்மா கிட்ட சொல்லவே இல்லையே. கேட்டதுக்கு வெளியில போறேன்னு சொல்லிட்டு தானே வந்தாங்க. என்னத்தையும் சொல்லி சமாளிக்கிறாங்களோ? சரி, சமாளிக்கட்டும்.
பத்தியா, மருமக கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கான். நீ அதான் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன் மக மாதிரி கோவப்படாத. புள்ள மூஞ்சி பாரு, வாடி போயிடுச்சு. எவ்வளவு சந்தோஷமா இருந்தான். இதே உன்னை பேசிட்டு இருக்காத, போய் சாப்பிடறதா எடுத்துட்டு வா, போ.
இல்லை தாத்தா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
நான் போகும்போது பால் பணியாரம் தானே செய்கிறேன், நீங்கள் ரெடி ஆயிடுச்சா? அதெல்லாம் சாப்பிட்றாங்களான்னு கேட்டுக்கோங்க. என்னடி நானும் பார்த்துட்டு இருக்கேன், அப்போ வந்து உன்னை ஓவரா ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ம், மாமா பையன்ல அதான்.
ஐயோ, இவங்களே லீட் எடுத்து கொடுக்குறாங்களே. சும்மாவே நான் உனக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு இருக்கான், இவங்க வேற சும்மா இல்லாமல் எதையோ ஒன்று சொல்லி விடுவாங்களே. என்ன கண்மணி பேச்சே காணோம்? இப்போ அம்மா வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஏன் நீங்கள் ஷாக் ஆகலையா?
நான் ஏன் ஷாக் ஆகணும்? ம், உங்கள் அம்மா வந்தால் எனக்கு என்ன? என்னோட தாத்தா பாட்டி நான் பார்க்க வந்திருக்கேன். என்ன ஷாக் ரியாக்ஷன் கொடுக்குற?
ம், இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே வர வர ஒரு மாதிரி பேசுனீங்களே, இப்போ ஒரு மாதிரி பேசுகிறீங்களே, அதான் பார்த்தேன்.
உங்கள் அம்மா வந்தால் இது என்னோட தாத்தா பாட்டி, அவங்கள பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லுவேன்.
ஐயோடா. ம், அப்புறம் நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா எங்கள் அம்மா இத்தனை வருஷமாக எங்கடா போனேன்னு உங்களை பார்த்து கேட்பாங்க.
சரி ஓகே, ஏதோ அப்படி இருக்கணும்னு சூழ்நிலை இருந்துட்டோம். அதுக்காக என்னோட தாத்தா பாட்டி எனக்கு இல்லைன்னு ஆயிடுவாங்களா?
ஏங்க என்ன நடக்குது?
அதானே, பிரபாக்கா இவ்வளவு விவரமான பையன், பிரபா இப்படிலாம் பேச மாட்டானே.
அதானே, பிரபா இப்படிலாம் பேச மாட்டானே. ம், என் பையன் சரியான மக்கு, நல்ல விவரமாக தான் பேசுகிறான்.
அது அவங்க அம்மா கிட்ட இருந்து வந்திருக்குமோ?
அதெல்லாம் இல்லை, அவன் என் பேரே அப்படிதான் பேசுவான்.
சரிம்மா, உன் பேரந்தான்.
கண்மணி, உனக்கு நல்லா தெரியுமா உங்கள் அம்மாவும் உங்கள் அண்ணனும் உங்கள் வீட்டுக்கு தான் போயிருக்காங்கன்னு?
போகாமல் கூட வரட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நீங்கள் பயங்கரமான ஆளு தான் போங்க. ஏ கண்மணி, இரு, நான் போய் சாப்பிட உனக்கு தான் எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை பாட்டி, பரவாயில்ல.
என்னடா இவ்வளோ நேரம் உரிமையோடு பேசிட்டு இருந்தேன், இப்போ என்ன யாரோ வீடு மணி வேணும்னு சொல்லிட்டு இருக்க? ம் பாட்டி, நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்க, அவன் சாப்பிடுவான்.
கண்ணு, பாட்டி ஏதோ சொன்னான்னு எதுவும் தப்பா எடுத்துக்காத. ம், அவளுக்கு அம்மா மேலே கொஞ்சம் கோவம் தான். ஏன்னா அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டால, அப்புறம் இங்கேருந்து லண்டன் போய் தனியாகவே இருந்து இதோ இவ்வளோ பெரிய பையனையும் காமிக்காம இருக்கால, அதெல்லாம் கோவம் தான். அது அவங்களுக்குள்ள எப்படியாவது சரி பண்ணிப்பாங்க, சரியா?
தாத்தா, ஜெய்குட்டிக்கு அம்மாவையும் அப்பாவையும் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. சொன்னா கோவம் பயங்கரமாக வருமா.
<laughs> அப்படியே ஜெயமா? ஆமா, என் பையனுக்கு ஏதாவது ஒண்ணுனா அவன் பையன் தானே வரணும். ம்.
பரவாயில்ல தாத்தா, பாட்டி எதுவும் நான் தப்பாக எடுத்துக்கல. அவங்களுக்கு கோபம் இருக்க தானே செய்யும். பரவாயில்ல தாத்தா, மம்மி இங்கே வந்தாங்கன்னா அவங்க சரி பண்ணிப்பாங்க.
சரிம்மா சரி. ஆமாம், படித்து முடிச்சுட்டு ஒர்க் போறியாமே? ம், அங்கே பிஸ்னஸ் பண்ணுறீங்களாமே? எல்லாம் கண்மணி தான் சொன்னான். அம்மா, நீ, அப்பா எல்லாருமே ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னா. ம், எப்படிலாம் இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா எல்லாரும்?
தாத்தா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பணத்துக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்லை. உங்களுக்கு தான் தெரியுமே உங்கள் பையனை பற்றி. அப்புறம் என்ன தாத்தா, நீங்கள் இல்லாதது மட்டும்தான். எவ்வளோ காசு பணம் இருந்தோம் என்ன பண்ண, அப்பா ஒரு நாள் கூட சந்தோஷமாகவே இல்லை தாத்தா. உங்கள் ஞாபகமாகவே தான் இருப்பாங்க. லண்டனில் டாப் பிஸ்னஸ்மேனில் அப்பாவும் ஒரு ஆள். அப்படி இருந்தும் கூட ஆனால் நீங்கள் இல்லாமல் இருக்கிறது தான் தாத்தா அப்பாவுக்கு வருத்தம். எவ்வளோ காசு பணம் சம்பாரிச்சாலும் உங்கள் ஞாபகத்தில் அதெல்லாம் அப்பா அனுபவிக்கவே இல்லை. ரொம்பையும் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
<laughs> கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்லும்போது அப்பா எப்படி இருக்கா? எப்போ இங்கே வருவான்?
வருவாங்க தாத்தா, ஃபங்க்ஷன் அப்போது. இங்கே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கான வேலை நடந்துட்டுருக்கு தாத்தா. அதான் பிஸியாக இருக்காங்க. வருவாங்க.
ஆமாம் ஜெய்குட்டி, ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே மறுபடியும் 3 பேரும் கிளம்பி லண்டன் போயிடுவீங்களா?
<laughs> ஆமாம், எல்லாம் அங்கே தானே இருக்குது. அங்கே பிஸ்னஸ் பார்க்கணும், எல்லாமே அங்கே தான் இருக்குது. இங்கே அர்ஜுனுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் கிளம்பி வந்தோம். அப்புறம் அம்மா அப்பாவும் இங்கே ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான். அப்புறம் ஊருக்கு போக வேண்டியதானே.
ஜெய்மா, என்ன சொல்ற? திருப்பி ஊருக்கு போயிருவீங்களா?
ஆமாம் தாத்தா, இங்கேருந்து என்ன பண்ணுறது, எல்லாம் அங்கே தானே இருக்குது.
என்னடா அத்தை ஏதோ இங்கே வீடு வாங்கியிருக்கீங்க, கார்லாம் வாங்கியிருக்கீங்க, இங்கே ஏதோ செட்டிலாக போகிற மாதிரி பேசினா நீ என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க?
ஆமாம் தாத்தா, கார் வாங்கினது வீடு வாங்கினதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஒருத்தவங்க வீட்டில் எத்தனை நாள் இருக்க முடியும்? எனக்கும் அந்த வீடு ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மா அப்பா கிட்ட சொன்னேன், உடனே வாங்கியாச்சு. அதுக்காக இங்கேயே இருக்க முடியுமா? மற்ற எல்லா வேலையும் அங்கே தானே இருக்குது. இங்கே எனக்கு என்ன தாத்தா தெரியும், எல்லாம் அங்கே தான் இருக்குது.
அங்கே தான் நாங்கள் போகணும்.
டேய், என்னடா சொல்ற? ம், நாங்களாம் வேணாமா? நாங்களாம் இப்போ இருக்கோம்ல, எங்கெல்லாம் விட்டுட்டு எங்க ஊருக்கு போறேன்றீங்க?
அதானே ஜெய்குட்டி, என்னடா சொல்ற?
<laughs> பார்க்கலாம் தாத்தா. எங்கள் ஒரு பிஸ்னஸ்க்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம், நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து. அது நல்லபடியாக சக்ஸஸ் ஆச்சுன்னா இங்கேயும் உங்கள் கூடயே தங்கிடலாம். ஓகேவா?
அதெல்லாம் இல்லை, பிஸ்னஸ் இருக்கோ இல்லையோ, நீ இங்கே தான் இருக்க தாத்தா கூட, ஓகேவா?
<laughs> சரிங்க தாத்தா. தாத்தா, என் மேலே உங்களுக்கு கோவம்லாம் இல்லையா?
என்ன கேட்ட? கோவமா? உன் மேல ஏன் தங்கமி தாத்தா கோவம் வரப்போகுது? ம், நானும் பாட்டியும் ஒவ்வொரு நாள் நைட்டும் உங்க அப்பனை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்போம். பிரபா என்னங்க பண்ணுவான், அவனுக்கு குழந்தை இருக்கும்ல, பையனா பொண்ணா அப்படின்னு. அவன் இங்கேருந்து போன நாள்ல இருந்து இப்போ வரையிலும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பா பாட்டி. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பையனா, குழந்தை பிறந்திருக்கும்ல, தவந்திருக்கும்ல, நடந்திருக்கும்ல, ஸ்கூல் போயிருக்கும்ல, இவ்வளோ பெரிய பசங்களா இருப்பாங்கல்ல. நாங்கள் உங்களை பார்க்காதது மட்டும்தான்டா, மற்றபடி உங்களெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இத்தனை நாள் கனவுல நீ நினச்சிட்டு இருந்த நீ நினைச்சதுல என் கையில் கிடச்சிருக்க. அப்படி இருக்கும்போது உன்னை தூக்கி வச்சு கொஞ்சாம உன் மேலே கோவப்படுவேனா தாத்தா? ம், சொல்லு. கோவம் தான், வருத்தம் தான், அதெல்லாம் உங்கள் அப்பா மேலே தான். எனக்கு பாட்டி சும்மா அம்மா மேலேன்னு சொல்கிறான். அம்மா மேலாம் கோவப்படக்கூடாது. அப்பா தான் எங்களோட பிள்ளை, அவன் மேலே தான் எனக்கு கோவம் வருத்தம் எல்லாமே. நீ அவனோட பையன், உனக்கு என்ன தெரியும்? ம், என்னோட செல்ல குட்டி நீ, உன் மேலே தாத்தா கோவப்படுவேனா? என் தங்கம்.
சாரி தாத்தா, உங்களை இத்தனை நாள் பார்க்காம இருந்ததுக்கு.
மீனாட்சி நினச்சிதான் வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு அப்புறம் யாரு பார்த்துப்பான்னு. அத்தை பார்த்துப்பா, இருந்தாலும் ஒரு வருத்தம் இருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்துட்டீங்கல்ல, எனக்கு அந்த வருத்தமும் இல்லாமல் போயிடுச்சு.
I love you அக்கா.
சரி சரி, ஓகே. தாத்தா, பாட்டி என்ன பண்றாங்கன்னு பாருங்க, இவ்வளவு நேரம் காணோம்.
ஆமாம், இன்னும் காணோம். நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஜெய்குட்டி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ தாத்தா பாட்டி வந்து பார்த்ததுல. உனக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு. சந்தோஷமா இருக்குடா.
ஆமாங்க்கா, அவ தான் அவங்க அம்மாவும் உங்கள் அண்ணாவும் இல்லை வெளில போயிட்டாங்க வான்னு என்னை கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்தான்.
அவ ஏதோ கோமா போன மாதிரி இருக்கு. போ, போய் அவளை பாரு.
ஆ.
போ, ரைட்டில் போயிட்டு அப்படியே லெஃப்டில் திரும்ப செகண்ட் ரூம் போய் பாரு போ.
தாத்தா பாட்டி.
நான் வந்தா சொல்கிறேன்டா, நீ போய் பாரு. அவ உனக்கா இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கான்ல, போய் என்னன்னு கேளு. கருவேப்பையிலே, உனக்கு ரொம்ப தாண்டா திமிரு. நான் தானே உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். எங்கள் அம்மா வந்து கேட்டால் இவங்க தாத்தா பாட்டின்னு சொல்லுவாங்களாம். ம், தேவையில்லாமல் பிரச்சனை தானே வரும். அங்கே ஒன்று சொல்கிறாங்க, இங்கே ஒன்று சொல்கிறாங்க. சரியான ஆள் தான்டா நீ.
ஹலோ.
நீங்கள் இங்கே இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஹே ஹே, ஏன் என்னாச்சு?
இங்கே என்ன பண்ணுறீங்க?
உட்காரு, ஏன் எந்திரிச்சிட்ட?
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும். என்னன்னு சொல்லுங்க.
என்ன ஏதோ கோபம் அந்த மாதிரி இருந்தது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
சும்மா அதான் சொல்லாத, என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்க?
உங்களுக்கு என்ன வேணும்?
Thank you.
ஆ சரியா கேட்கல. என்ன? என்ன?
ம், அதான் கேட்கலன்னு சொன்னீல, அதான் பக்கத்தில் வந்து சொல்லாமே.
அதுக்கு இவ்வளோ பக்கத்துலையா?
இப்போ போதுமா?
ஹலோ, என்ன?
நீ தானே ரொம்ப தள்ளி இருக்கேன்னு, அதான் பக்கத்தில்.
ம், நான் அப்பெல்லாம் சொல்லவே இல்லையே.
எனக்கு என்னமோ இன்னும் பக்கத்தில் வாங்கன்னு சொன்ன மாதிரி இருந்தது.
ம், இருக்கும் இருக்கும்.
Thank you.
எதுக்கு?
என்ன எனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க, தாத்தா பாட்டிலாம் கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருக்க. ம், ஸோ thank you.
பரவாயில்ல.
ஹே,
பால் பணியாரம் சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லையே, மேடம் தான் வீட்டுக்கு வந்திருக்கோம் கவனிக்காமல் வேகமாக ரூமுக்கு வந்துட்டீங்க. அப்புறம் எப்படி சாப்பிட்றது?
சரி சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்க?
இப்படி கேட்டால் எனக்கு எது எதெல்லாம் சாப்பிடணும்னு தோணுது. நான் கேட்குறலாம் கொடுத்துருவியா?
எது?
நான் என்ன கேட்டாலும் கொடுப்பியான்னு கேட்டேன்.
அட பாவி கருவேப்பையிலே, உனக்கு ரொம்ப தாண்டா கொழுப்பு ஜாஸ்தி.
ஹலோ,
கீழே போய் உங்கள் பாட்டிக்கிட்ட கேளுங்க, அவங்க தருவாங்க.
பாட்டிலாம் தரதான் செய்வாங்க. நீ தானே கேட்ட என்ன வேணும்னு, அப்போ நான் கேட்கட்டா? கேட்கட்டா?
கீழே போகலாம் வாங்க.
என்ன நீங்கள் ஒரு கெஸ்ட் இப்படிலாம் பண்ணலாமா?
கெஸ்டா? கெஸ்டா நீங்கள்? அதான் உங்கள் வீடு நீங்களே, அப்புறம் என்ன?
ம், இது உன் பெட்ரூம் தானே?
ஆமாம்.
அப்போது உன்னோட பெட்ரூம் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்ல, அப்புறம் எப்படி சும்மா அனுப்பலாமா?
அதுக்கு
நீ எனக்காக பண்ணதுக்கு உனக்கு நான் நிறைய கொடுக்கணும். ஆனால் நீ கேட்கவே இல்லை. ஆனால் எனக்கு வேணுமே.
என்ன வேணும் ஜெய்க்கு?
நான் கேட்குறது எல்லாத்தையும் கொடுத்துருவியா?
என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக கொடுப்பேன்.
அப்படியா? என்னை பற்றி உனக்கு தெரியாது. நான் கேட்குறதெல்லாம் வேற மாதிரி இருக்கும்.
என்ன எல்லாம் லண்டன் ஐட்டமாக இருக்குமா?
கீடி. ம், ஆமாம்.
பரவாயில்ல, கேளுங்க.
இப்போ வேணாம், பாட்டி எனக்காக ஆசையாக பால் பணியாரம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். நான் எனக்கு எப்போ தேவையோ அப்போ தான் கேட்பேன். ரெடியாக இருந்துக்கோ.
அதெல்லாம் இல்லை, இன்னைக்குன்னா இன்னைக்கு மட்டும்தான், அப்புறம்லாம் கிடையாது. அம்மா.
எங்கள் அப்பா உனக்கு மாமா, எங்கள் அம்மா உனக்கு அத்தை, நான் என்ன வேணும்?
போச்சுடா, மறுபடியுமா?
ஹலோ, சொல்லு, என்ன வேணும்?
என்ன வரதான் என்ன பண்ண போறீங்க?
அதெல்லாம் இல்லை, நான் உனக்கு என்ன வேணும்?
ம், மாமா பையன்.
ஓஹோ, சரி, என்னை எப்படி கூப்பிடுவ?
இத்தனை நாள் எப்படி கூப்பிட்டேன் அப்படிதான்.
கூப்பிடவே இல்லையே. ம்.
என்ன வேணும்?
மறுபடி மறுபடியும் சொல்கிறேன், என்கிட்ட என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்காத. அப்புறம் உன்னால் கொடுக்கவே முடியாது.
அது எப்படி நீங்களா சொல்லலாம் என்னால் முடியாதுன்னு? கேளுங்க, நான் முடியுமா முடியாதான்னு நான் தான் சொல்லணும். நீங்கள் எப்படி சொல்வீங்க?
அதை அப்புறமா கேட்கலாம், இப்போ சொல்லு, என்னை எப்படி கூப்பிடுவ?
அதான் சொன்னனே, எப்பயும் போல.
ஏய், அதெல்லாம் இல்லை, என்னை எப்படி கூப்பிடுவ?
அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
நீ சொல்லு, அப்புறமா என்ன பண்ணுறேன்றதை சொல்கிறேன்.
எனக்கு தெரியாது.
ஏன், உனக்கு உங்கள் அத்தையும் மாமாவும் தான் வேணுமா? நான் வேணாமா?
சொல்லிடலாம், பட் ஆனால் அது கொஞ்சம் ஓல்டாக இருக்குமே.
ஓல்டாவா?
ஜெய்குட்டி, நீயும் மாமா தான்டா.
ஹே கண்மணி, தனியாக மாட்டாமலா போவ? அப்போ இருக்குடி உனக்கு மாமாவா?
ஜெய்குட்டி, சீக்கிரம் வாடா.
ஆ, இந்த வரேன்க்கா. டேய், ஒருத்தன் தலைவலினா அப்படியே விட்டுருவீங்களாடா? என்ன ஏதுன்னு கூட கேட்காம. எங்கே ஒருத்தனையும் காணோம். இந்த ஜெயினா எங்கே போச்சு? அவன் கூட வந்து என்னை பார்க்கவே இல்லை. ஏய் ஏய் ஏய்.